தெலுங்கானாவில் அனைத்து வகை மின்சார ஊர்திகளுக்கும் சாலை வரி மற்றும் பதிவு கட்டணத்தை ரத்து செய்து அம்மாநில அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஐதராபாத்தை காற்று மாசிலா நகராக உருவாக்கும் வகையில் புதிய மின்சார வாகன கொள்கையை தெலுங்கானா அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பான அரசாணை குறித்து தகவல் தெரிவித்த போக்குவரத்து துறை அமைச்சர் பொன்னம் பிரபாகர், அனைத்து வகை மின்சார வாகனங்களுக்கும் சாலை வரி, பதிவு கட்டணத்தை ரத்து செய்வதாக அறிவித்தார். இருசக்கர ஊர்தி, மகிழுந்து, வாடகை மகிழுந்து, தானி, உழவூர்தி, பேருந்து உள்ளிட்ட அனைத்து மின்சார ஊர்திகளுக்கும் இந்த சலுகை பொருந்தும் என அவர் தெரிவித்துள்ளார். தொழில் நிறுவனங்கள் தங்களது ஊழியர்களை அழைத்து செல்லும் மின்சார பேருந்துகளுக்கும் இந்த சலுகை வழங்கப்பட உள்ளது. உடனடியாக நடைமுறைக்கு வந்துள்ள இந்த சலுகை இரண்டாயிரத்து இருபத்தாறு டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரை இரண்டு ஆண்டுகளுக்கு நடைமுறையில் இருக்கும் என தெலுங்கானா அரசு தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த இரண்டு ஆண்டுகளில் தெலுங்கானாவில் புதிதாக மின்சார ஊர்திகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு அந்த ஊர்தியின் ஆயுட்காலம் முழுவதும் சாலை வரி, பதிவு கட்டணம் கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது.